பிரைஸ் the லார்டுங்க. தீர்க்கதரிசி அப்படின்ற ஒரு புக்கில் தேவனுடைய அன்பு குறித்து சில காரியங்கள் நான் படித்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிஜமாவே தேவனுடைய அன்பு இதுதான் அப்படின்னு அநேக நேரங்களில் நமக்கு புரியுறது கூட கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோன்னா, ஏசப்பா எப்போவுமே என்னை தேற்றுவாங்க, எப்போவுமே என்னை பேம்பர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அழாதன்னு சொல்லுவாங்க, என்னை அழ வைக்க மாட்டாங்க, எனக்கு கஷ்டமே ஏசப்பா கொடுக்க மாட்டாங்க, என்னை அடிக்க மாட்டாங்க, எப்பொழுதுமே என்னை அரவணைப்பாங்க நாம் நினைத்து கொள்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு இந்த புத்தகத்தில் கலீல் கிப்ரான் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவன் தன் இறக்கைகளால் உங்களை அணைத்தால் சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஆமாங்க, அவங்கள அணைக்கிறான் அப்படின்னா ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, சரணடையுங்கள். அவன் சிறகுகளில் மறைத்து வைத்திருக்கும் கூர்வாள் உங்களை காயப்படுத்தினாலும் அவன் உங்களிடம் பேசினால் நம்புங்கள். அதாவது அவன் சிறகு, இதுல மெயினா நாம பார்க்க வேண்டிய விஷயம் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, அவன் அவனுடைய சிறகுகளால் ஃபர்ஸ்ட் உன் இறக்கைகள் சிறகுகள் சிமிலாரிட்டி இருக்கு, எல்லாமே ஒண்ணுதான். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, இறக்கைகளால் உங்களை அணைத்தால் என்ன பண்ணிக்கோங்க, நீங்க சரணடைஞ்சிக்கோங்க. அணைக்கும் பொழுது என்ன பண்ணிக்கோங்க, ஓகே let's you celebrate, எனக்கு கர்த்தர் அணைக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி அதை ஏத்துக்கோங்க, ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, அவன் சிறகுகளில் மறைத்து வைத்திருக்கும், ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்களாம் ஏசப்பா, மறைத்து வைத்திருக்கும் கூர்வாள். கூர்வாள்னா வெரி ஷார்ப் நைஃப். அப்போ கூர்வாள் உங்களை காயப்படுத்தினாலும் அவன் உங்களிடம் சொல்லுவது என்ன செய்யுங்க, நீங்க நம்பிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மறைத்து வைத்திருக்கிறாராம், ஹைட் பண்ணி வச்சிருக்கிறாராம் அவருடைய சிறகுக்கு உள்ள என்னதை, ஒரு ஷார்ப் நைஃப், கூரான ஒரு வாளை. அந்த வாள் உங்களை என்ன செய்யும், சில நேரம் காயப்படுத்தும், கண்டிப்பா காயப்படுத்தும். ஏன்னா அந்த சிறகுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, சிறகுக்குள்ள மறைத்து வைத்திருக்கிற அந்த கூர்வாள் எப்பவுமே ஒருக்கு உங்களை காயப்படுத்த தானே செய்யும். எப்படி அந்த கூர்வாளுக்கு நீங்க வந்து விலகி ஓட முடியும்? ஓடவே முடியாது. ஸோ அது உங்களை ஒருவேளை காயப்படுத்தினா கூட நீங்க என்ன பண்ணுங்கன்னா, கர்த்தரை நம்புங்க. அப்போ உங்க நம்பிக்கை என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவன் குரல் உங்கள் கனவுகளை நொறுக்கினாலும் வடக்கிலிருந்து அடிக்கும் காற்று தோட்டத்தை புரட்டி போடுவது போல அவன் நடந்து கொண்டாலும், நீங்க எதிர்பார்த்தது, நீங்க ஏக்கத்தோட நோக்கி பார்த்த காரியங்கள் எல்லாமே புரட்டி போட்டாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த அன்பை நம்புங்க. அவர் உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார், அதை நீங்க நம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்பு உங்கள் தலையில் கிரீடத்தை ஏற்றுவது போல உங்கள் சிலுவையில் அறைவான். கிரீடத்தை, அந்த அன்பு கிரீடத்தையும் உங்க தலையில ஏற்றும், சேம் டைம் உங்களை சிலுவையிலையும் அறையும். பட் கிரீடத்தை ஏற்றும் பொழுது, அதான் யோபு சொல்லுவார் இல்லையா, கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட நான் தீமையும் பெற வேண்டாமோ அப்படின்னு சொல்லுவாரு. அதை தான் இதுல சொல்றாங்க. கிரீடம் தலையில வைக்கும் பொழுது, ஏசப்பா எனக்கு இந்த கிரீடம் கொடுத்தாங்க, ஏசப்பா எனக்கு இந்த வேலை கொடுத்தாங்க, ஏசப்பா எனக்கு இந்த கணவனை கொடுத்தாங்க, ஏசப்பா எனக்கு இந்த பிள்ளைகளை கொடுத்தாங்க, நான் இவ்வளவு கண்ணீர் வடித்தேன், என்னுடைய கண்ணீரை கேட்டு எனக்கு இந்த பர்டிகுலர் ப்ரேயருக்கு ஆன்சர் கொடுத்தாங்க அப்படின்னு பெருமையா சாட்சி சொல்ற நாம எத்தனை பேர் சிலுவையில கர்த்தர் நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஏசப்பா தான் இந்த சிலுவையை எனக்கு கொடுத்துருக்குறாங்க, இந்த பாதையை கடக்க எனக்கு கிருபையும் கொடுப்பாங்கன்னு நாம நம்புறோம். இன்க்ளூடிங் மீ, நானுமே சிலுவையை கொடுக்கும் பொழுது முறுமுறுத்துருவோம் நம்ம, இல்லைன்னா கோவப்படுவோம். ஏன் இப்படி பண்றீங்க ஏசப்பா, நான் என்ன பண்ணுனேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நீதியை கர்த்தரிடத்துல போய் எடுத்துரைப்போம். நான் அப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன், நான் அந்த தீமை நினைக்கல, நான் எனக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்தேனே, எனக்கு சிலுவையா அப்படின்னு நம்ம கேட்குறோம். பட் கர்த்தர் சொல்லுவார், ஆமாப்பா நான் யாருக்குமே தீமை செய்யலை, ஆனால் எனக்கு என்ன கிடைத்தது, ஒரு நிமிஷம் நினைவு கூர்ந்து பார், நான் எல் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு வேதத்துல வாசித்திருக்கிறோம் இல்லையா? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த அவருக்கு கிடைத்தது என்ன? சிலுவை தான். ஆனால் நம்ம சிலுவையை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் மனத்தாங்கல் அடையிறோம் தானே. ஆனால் கர்த்தர் அதை விரும்புறதே இல்லை. சிலுவையும் எப்படி கிரீடத்தை தலையில வைக்கும் பொழுது மகிழ்ச்சியோட நம்ம ஏற்றுக்கொள்கிறோமோ அப்படியாக ஏற்றுக்கொண்டு நம்ம வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறாருங்க. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷப்படுறோம் இல்லையா? அதுதான் இதுல சொல்றாங்க, உங்களை மேலே உயரத்துக்கு தூக்கி செல்வான், சூரியனை நோக்கி வளரும் உங்களின் மேன்மையான கிளைகளையும். நீங்க ஒரு செடி, நீங்க வந்து வேர் விட்டு இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கிறீங்க, வளர்ந்து கொண்டிருக்கிற உங்க கிளைகளை மென்மையா அவன் நீவி கொடுப்பான். நீவி கொடுக்கும் பொழுது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதை சந்தோஷமா அனுபவிச்சுக்கோங்க. பட் அதுலதான் ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, அதே சமயம் மட மடவென்று கீழே இறங்கி உங்கள் அடி வேரையும் ஆட்டம் காண வைப்பான், அப்பமும் நீங்க அவனை நம்புங்கன்னு சொல்றாருங்க. ஆமா, ரெண்டுமே செய்வார் ஏசப்பா. அதான் அவரோட அன்பு. அன்புனா அரவணைக்கிறது மாத்திரம் இல்லை, அன்புனா எப்பவுமே நன்மையை அள்ளி கொடுக்கறது மாத்திரம் இல்லை, அன்புனா எப்படி நீவி கொடுத்ததோ அதே கைகளால அசைத்து அடி வேற ஆட வைப்பார் ஆண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, ரெண்டுமே வரும் நம்ம லைஃப்ல. ஆ என்ன சொல்றீங்க, அப்பனா என்னால முடியாது அப்படின்னு சில நேரம் நமக்கு தோணும் இல்லையா? நான் நிறைய டைம் நான் ஏசப்பாட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு நீங்க நன்மை கொடுக்கறதெல்லாம் ஓகே, தீமைலாம் எனக்கு கொடுக்காதீங்க, அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் தீமை இல்லாம எப்படி நம்ம கர்த்தரை கிட்டி சேர்றது சொல்லுங்களேன்? நான் யோசிக்கிறேன், ஒருவேளை நிறைய தீமைகள் நிறைய நெருக்கங்கள் என்னை சூழ்ந்து வராமல் இருந்திருந்த இருந்திருந்தா மேபி என்னோட கேரக்டர் வந்து இன்னுமே உலகத்தோட கொஞ்சம் ஒத்து தான் இருந்திருக்கும். பட் அந்த நெருக்கங்களும் அந்த ஒடுக்கமும் தான் நம்ம கேரக்டரை மாற்றி கர்த்தருக்கு கர்த்தரோட நம்ம நெருங்க, இன்னும் ப்ரேயருக்குள்ளே போக, இன்னும் ஒர்ஷிப் நிறைய பண்ண, நம்மளை கர்த்தரோட நெருக்கிறதுக்கு, நெருக்கி அவரோட சேர்கிறதுக்கு, அவரை கிட்டி சேர்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது என்னன்னா அன்பு இல்லை, அடிதான். உண்மை.